இருக்கிற மாவட்ட இளைஞருடைய செயலாளர் தம்பி வெங்கடேசன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை வந்திருக்கிற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் பிரின்ஸ் அண்ணா பெரியார் அவர்களை, அதே போல
ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
தொடக்க உரை ஆற்றுவதற்கு வருகை புரிந்திருக்கிற மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களை, இவர்களை இளைஞரணியை இங்கு நெறிப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை ஒருங்குபடுத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய தலைவர் கார்வேந்தன் அவர்களே, செயலாளர் இளவரசன் அவர்களே, ஆவடி நகர கழகத்துடைய தலைவர் அண்ணன் முருகன் அவர்களே, செயலாளர் தமிழ்மணி அவர்களே, அதே போல் அம்பத்தூர் பகுதியிலிருந்து வந்திருக்கிற ஐயா ராமலிங்கம் அவர்களே, தொழிலாளர் அணியை சேர்ந்த தோழர் ஏழுமணி அவர்களே, மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர் ஜெயந்தி அவர்களே, ரகுபதி அவர்களே, இரணியன் அவர்களே, ராணி அம்மா அவர்களே மற்றும் அவர் அனைத்து நிலையினுடைய பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், அதுபோல தமிழர் விடுதலை இயக்கம் மற்றும் தோழமை இயக்கங்களில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிற அந்த அணிகளினுடைய அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய தீர்மானத்தை விளக்கி இந்த பொதுக்கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். திராவிடர் கழகத்துக்கு சுயமரியாதை இயக்க காலம் தொட்டு நீதி கட்சி இன்றைக்கு வரைக்கும் திராவிடர் கழகத்திலோ சுயமரியாதை இயக்கங்களிலோ நீதி கட்சியிலோ பொதுக்குழுவிலும் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்கள் என்பது எதிர்காலத்தினுடைய அரசினுடைய சட்டங்களாக வந்திருக்கிறது. இதுதான் வரலாறு. 1929 சுயமரியாதை இயக்கம் செங்கல்பட்டில் நடைபெற்ற அதில் என்னென்ன தீர்மானங்கள் வடித்தெடுத்தார்களோ அவைகள் பின்னாலே நாட்டிலே சட்ட வடிவாக்கப்பட்டது என்பது கண்கோடு அது இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது. எனவேதான் திராவிட கழக பொதுக்குழுடைய தீர்மானங்கள் என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இங்கே கூட இந்த 14 தீர்மானங்களிலே தோழர் சிதம்பரம் கோவிலில் நடைபெற்ற ஒரு சம்பவங்களை பற்றி அந்த தீர்மானத்தை எடுத்து சொன்னார். அதே போன்ற இன்னும் ஒரு தீர்மானத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். அது பழனி கோயில். பழனி கோயில் என்பது பாரம்பரியமாக பண்டாரங்களால நிர்வகிக்கப்பட்டு வந்தது. அந்த நவபாசன சிலையை போகர் வடித்ததாகவும் புலிப்பாணி வகை அவருடைய சீடரான புலிப்பாணி வகையறாக்கள் தான் அதை பேணி பாதுகாத்து அந்த வழிபாடை நடத்தி வந்தார்கள். ஒரு முறை திருமலை நாயக்கர் அங்கு வருகிறார். அங்கு பார்ப்பனர் இல்லை என்று சொன்னவுடன் அவருடைய அமைச்சர் ராமைப்பையர் கொங்கு மண்டலமான பழனிக்கு அருகில் உள்ள கொடுமுடியிலே சென்று 2 பார்ப்பனர்களை ஒரு 4 பேரை அழைத்து வருகிறார்கள். அவங்க தான் முதல்ல பழனிக்குள்ள வந்த பார்ப்பன கும்பல். அந்த 4 பேர் இன்னைக்கு உள்ள வந்த உடனே இந்த கோவிலை நிர்வகித்து வந்த புலிப்பாணி வகையாக இன்னைக்கு பரிகாரத்தை செஞ்சிட்டு இருக்கான், உள்ள போக முடியல. இன்னைக்கு அந்த பார்ப்பனர்கள் உள்ளே போயிருக்காங்க. இதை கண்டித்து மீண்டும் அந்த புலிப்பாணி அந்த வகைராக்களிடத்திலே தமிழகத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைக்கணும்னு ஒரு தீர்மானத்தை பொதுக்குழுவிலே 15ஆம் தேதி நிறைவேற்றினோம். ஒரு 10 நாள் கழித்து 27/2 அதே பழனியிலே திராவிட இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பெரும் திரளான மக்களை வைத்து நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் சொன்னார், இந்த தீர்மானத்தை நாங்கள் பொதுக்குழுவிலே நிறைவேற்றி இருக்கிறோம் என்றாலோ இது இந்த மண்ணின் பிரச்சனை என்பதாலே நீங்கள் இந்த தீர்மானத்தை எந்த வகையில் ஆதரிக்கிறீர்கள் என்று நான் பார்க்க விரும்புகிறேன். எனவே இந்த தீர்மானத்தை வழிமொழிகிற வகையில் அனைவரும் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி இது ஆதரவு தாருங்கள் என்றார்கள். திரளாக திரண்டிருந்த மக்கள் பழனியை எழுந்து நின்று அந்த மலையை அதிர்களை கரவொலியின் மூலம் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார்கள். எனவே இந்த தீர்மானங்கள் என்பது வருங்காலத்தில் சட்ட வடிவமாக மாறுகிற காரணம் வரும். அப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் என்பதை எடுத்து சொல்லி இந்த வகையிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.